எப்போவுமே வந்து நம்ம நிறைய இப்போ நாளைக்கு நாம் வந்து என்ன பண்ணணும், நிறைய வேலை செஞ்சிடணும், நிறைய வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே உங்களை நீங்கள் பயமுறுத்தாதீங்க. நாளை பொழுது என்ன செய்யலாம், நீங்கள் இன்றைக்கி தூங்க போவீங்க, இன்றைக்கி நைட்டு தூங்குவீங்க. அப்போ நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு நமக்கு ஒரு திட்டம், இதெல்லாம் முடிச்சிடணும், அதெல்லாம் முடிச்சிடணும், நிறைய வேலைகளை செஞ்சிடணும், நமக்கு இருக்கிற நிறைய வேலைகள் நமக்கு இருக்குது, அதில் நிறைய வேலைகளை நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் பயமுறுத்தாதீங்க. அப்படி அந்த மாதிரி நிறைய பேர் திட்டம் போடுவாங்க. அப்புறம் நினைப்பாங்க, ஏன் நம்ம வந்து நிறைய செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் ஏன் செய்ய முடியல? இப்போ நம்ம தூங்க போகிறோம் நைட்டு, அப்புறம் மறுநாள் காலையில் நம்ம நிறைய விஷயங்களை செய்யணும் திட்டமிடுகிறோம். நாளைய பொழுது நல்லபடியாக இருக்கணும், இப்போ நிறைய விஷயங்களை செய்யணும், நாளைய பொழுது நம்ம பயனுள்ளதாக மாற்ற வேண்டும், நிறைய வேலைகளை செய்யணும், இந்த வேலையை செஞ்சிடணும், அந்த வேலையை செஞ்சிடணும், நமக்கு இருக்கிற நிறைய வேலைகள் பாக்கி இருக்குது, அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடணும், இப்படி நிறைய வேலைகளை செஞ்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம தூங்குறோம்ல, அது என்னவா மாறுதுன்னா நம்மளே நம்ம பயமுறுத்துகிற மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது அப்படின்னு நம்ம திட்டமிடும் பொழுது அது நமக்கே ஒரு பயத்தை தருகிறது. ஐயோ நாளை பொழுது ரொம்ப கஷ்டமாக போயிடும் போலுக்க, இவ்வளோ வேலைகளை இவன் திட்டமிட்டுட்டு இருக்கான், இவ்வளோ வேலைகளை இவர் பிளான் பண்ணிகிட்ருக்காரு, அவ்வளோதான் நம்ம பாடு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துடுது. நிறைய வேலைகளை திட்டமிடாதீங்க, குறைவாக திட்டமிடுங்கள். நாளைக்கு ஒன்று செஞ்சால் போதும், இந்த வேலை செஞ்சால் போதும், இந்த வேலை மட்டும் செஞ்சால் போதும், ஒன்று செஞ்சால், அதாவது உங்களுக்கு 10 வேலை இருக்கலாம், ஆனால் நீங்கள் 10 வேலையும் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதில் ஒன்றையாவது நம்ம செஞ்சிருவோமே அப்படின்னு நினச்சி பாருங்கள். அதில் அந்த 10 வேலையில் நாளைக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த 10 வேலைகளில் இந்த ஒரு வேலையாவது செஞ்சு முடிச்சிருவோமே, ஒரு வேலை தான் நம்மளுடைய டார்கெட்டு. எதுவுமே இல்லாமல் இருக்க வேண்டாம், எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு இருக்காதீங்க. நாளைக்கு செய்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத அதன் போக்கிலே விட்டுறாதீங்க. ஆனால் நமக்கு ஒரு லட்சியம், ஒரு குறிக்கோள் இருக்கணும். அதுக்காக நாளைக்கு இருக்கிற அந்த 10 வேலையும் செஞ்சு முடிச்சிடணும்னு நினைக்காதீங்க. ஒரு வேலையாவது செஞ்சு முடிச்சிடணும். ஒரே ஒரு வேலை, குறைந்தபட்சம் அந்த ஒரு வேலை அப்படிங்கும்போது அப்போ நமக்கு வந்து பயம் இருக்குது. ஓ, நாளைக்கு ஒரு வேலை தான் இவர் செய்ய சொல்லியிருக்காரு, நாளைக்கு ஒரு வேலை தான் இவர் செய்ய சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேலை தானே, ஓகே, குறைவாக, அதாவது அதிகமாக ஆசைப்படாமல் குறைவாக ஆசைப்படுவது. இப்போ நிறைய வேலை செஞ்சிடணும், 10 வேலைகள் செஞ்சிடணும், அது ஒரு பேராசை, அது ஒரு பயமாக மாறிவிடும். அதனால் நாளைக்கு அந்த ஒரு வேலையை மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஆசையே எளிமையானதாக இருக்க வேண்டும். அதில் பேராசை இருக்கக்கூடாது. ஏன்னா ஆசைகள் வந்து அதை இப்போ நம்ம இந்த உடம்பை வச்சு நம்ம நிறைய செஞ்சிடணும், இந்த உடம்பை ஒரு அடிமையாக நம்ம நினைக்கக்கூடாது. நிறைய வேலைகள் நமது பேராசைகளுக்கு இந்த உடம்பை ஒரு அடிமையாக நினைக்கக்கூடாது. இப்போ நமது பேராசைகளை பூர்த்தி செய்கிற அடிமையாக நம்முடைய உடம்பை நாம் நினைக்கக்கூடாது. இப்போ நாம் ஒருத்தரை வேலை வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவரை வந்து இப்போ நம்மக்கிட்ட ஒரு தொழிலாளி இருக்கார் அப்படின்னா அவரை வச்சு நம்ம நிறைய வேலைகள் செஞ்சிடணும், நிறைய வேலைகள் செஞ்சு முடிச்சிடணும். அவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அவரை ஒரு அடிமையாக நினைக்கிறோம். ஒரு மனைவி இருக்கிறா, அவள் என்ன நினைக்கிறா அப்படின்னா, நான் நாளைக்கு நம்மளுடைய கணவனை வச்சுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சிடணும், இந்த வேலையை செஞ்சிடணும், நமக்கு இருக்கிற அந்த 1008 வேலையும் அவனை வச்சு செஞ்சிடணும் அப்படின்னா அவனுக்கே பயமாக இருக்கும். அப்படி நாளைக்கு இதெல்லாம் நீ செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவன்கிட்ட அந்த மனைவி சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கணவனுக்கு ஒரு பயம் வந்துடும். ஆஹா, நாளைக்கு நம்மளை வச்சு செய்ய போகிறா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவிக்கு அந்த மனைவி மேலே தந்த கணவனுக்கே பயம் வந்துடும். நாளை பொழுது நினச்சால் அவள் வந்து இல்லை நாளைக்கு இந்த ஒரு வேலையை மட்டும் நீ செஞ்சால் போதும் அப்படின்னு சொன்னால், ஓஹோ அப்படியா, ஒன்று தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவனுக்கு அந்த மனைவி நாளைய பொழுது வந்து அவனுக்கு அச்சுறுத்தலாக அமையாது. அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு வேலையை செய்வான், இன்னும் நான் செய்கிறேனே, உனக்கு இன்னும் 2-3 வேலைகளை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மனைவி எதிர்பார்த்ததோ ஒரு வேலை தான். ஆனால் அந்த கணவன் வந்து கூடுதலாக வந்து 4-5 வேலை, 7-8 வேலை செஞ்சு கொடுப்பான். அதாவது எப்போவுமே குறைவாக எதிர்பார்க்க வேண்டும், அப்போ தான் நிறைவாக கிடைக்கும். அப்போ ஒரு நிறைவாக நம்ம வந்து நம்ம திட்டமிடுவது குறைவாக இருக்கணும், ஆனால் நடக்கிறது நிறைவாக நடக்கணும். நிறைய எதிர்பார்த்து அது முடியாதப்ப குறைவாக கிடைக்கும்போது ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன் நம்ம நினச்சபடி நடக்கலை அப்படிங்கிற அந்த ஏமாற்றம் தான் நமக்கு மிஞ்சும். எப்போவுமே நமக்கு ஏமாற்றம் இருக்கக்கூடாது அப்படின்னா நாம் குறைவாக எதிர்பார்க்க வேண்டும். ரொம்ப குறைவாக எதிர்பார்க்கணும், ரொம்ப ரொம்ப குறைவாக எதிர்பார்க்கணும். ஒன்று தான் எதிர்பார்க்கணும். ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது ஒன்று எதிர்பார்க்கறது, ஒன்று கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது 2, 3, 2 கிடைக்கும், 3 கிடைக்கும், 1க்கு மேலே கிடைக்கும். அப்போ இது எல்லாமே நீங்கள் கிடைச்சதை விட, நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் அது இருக்கும். அதனால் என்றைக்குமே சரி, நீங்கள் வந்து குறைவாக எதிர்பாருங்க. அப்போ தான், அதாவது ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிறதை எதிர்பாருங்க, ரொம்ப எளிதாக கிடைப்பது, சிரமம் இல்லாமல் கிடைப்பதை எதிர்பாருங்க. அப்போது கண்டிப்பாக அதை விட அதிகமாக தான் கிடைக்கும். கிடைக்கும்போது ஆகா நம்ம குறைவாக எதிர்பார்த்தோம், ஆனால் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் ஒரு நாம் எதிர்பார்த்த விட நமக்கு வந்து இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. நான் இதையெல்லாம் நினைக்கவில்லை, இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, நான் குறைவாகத்தான் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு நிறைய கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அந்த உணர்வு வரணும் அப்படின்னா நீங்கள் குறைவாகத்தான் எதிர்பார்க்க வேண்டும். நிறைவாக எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நிறைய எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. கிடைக்காத போது கண்டிப்பாக அது ஏமாற்றத்தை தான் தரும். நிறைய வாட்டி நீங்கள் நிறைய எதிர்பார்த்தீங்கன்னா அந்த நிறைய எதிர்பார்ப்பு என்பது எல்லா நாள்லையும் பூர்த்தி செய்யாது. என்றைக்கா ஒரு நாள் தான் அது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த நிறைவான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் என்றைக்குமே குறைவாக எதிர்பாருங்க, குறைவாக திட்டமிடுங்கள். ஆனால் நடக்கிறது அதை விட அதிகமாக தான் நடக்கும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எளிதானதை எதிர்பாருங்க, ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடியதை எதிர்பாருங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு அதை விட அதிகமாக தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு சந்தோஷம். ஆக நான் ஒன்று தான் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு 2 கிடச்சிருக்குப்பா அப்படின்னு, நான் 1 தான் எதிர்பார்த்தேன், எனக்கு 3 கிடச்சிருக்கு, அடடே சார் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைவான ஒரு மனசு எப்போ வரும் அப்படின்னா குறைவானதை எதிர்பாருங்கள். அப்போ தான் வந்து ஆஹா நான் 1 தான் எதிர்பார்த்தேன், எனக்கு 10 கிடச்சிருக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா 10 அப்படின்ட்டு எப்போவுமே வந்து ஒரு தன்னடக்கம், ஒரு பேராசை என்பது இருக்கவே கூடாது. குறைவாக எதிர்பாருங்க, உங்களுக்கு நிறைய கிடைக்கும், எப்போவுமே நிறைய கிடைக்கும். ஆனால் நிறைய எதிர்பார்த்தீங்கன்னா என்னைக்காவது தான் நீங்கள் எதிர்பார்த்த அந்த நிறைவு கிடைக்குமே தவிர பல நாள் நீங்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் நீங்கள் சந்திப்பீர்கள். அப்போ மனசு சோர்வடைஞ்சிரும். நாம் திட்டமிட்டபடி நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, நாம் எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கல. காரணம், நீ நிறைய எதிர்பார்த்த, அதனால அது உனக்கு கிடைக்கல. என்றைக்குமே குறைவானதை எதிர்பார்த்துருந்தோம்னா உனக்கு நிறைய கிடைக்கும். இதுதான் ரொம்ப அற்புதமான விதிமுறை.